வணக்கம். வாருங்கள், சரளமாக வாசிப்போம். வலிமிகும் இடங்களை அறிக. அங்கு, இங்கு, எங்கு என்னும் சொற்களுக்கு பின் வலிமிகும். எடுத்துக்காட்டு: அங்கு சக சென்றான், அங்குச் சென்றான். இங்கு சக பார்த்தான், இங்கு பார்த்தான். எங்கு சக படித்தாள், எங்கு படித்தாள். வலி மிகுந்து எழுதுக. பூங்காவில் புத்தகம் படிக்க வந்தேன். அங்கு சக பறந்த பறவைகள் சில மரக்கிளையில் அமர்ந்தன. அங்கு சக கண்ட இயற்கை காட்சிகள் மிக அழகானவை. இங்கு சக சாய்ந்த தென்னை மரம் ஒன்றனை கண்டேன். அங்கு சக திரிந்த சில நாய்கள் சண்டையிட்டுக் கொண்டன. மாமரம் ஒன்றில் நிறைய மாங்கனிகள் காய்த்திருந்தன. அங்கு சக சென்று பறிக்க எண்ணம் கொண்டேன். ஆனால் எங்கு பறித்தாய், எங்கு சக பறித்தாய் என்று தாயார் கேள்வி கேட்பார் என அஞ்சினேன்.
This is taking too long. What do you mean? Like the whole
மாணவர்களே, தொடர்ந்து நிலைமொழியையும் வருமொழியையும் இணைத்து நீங்கள் எழுதிட வேண்டும். உங்களுக்கு பாடநூலில் ஆறு வழங்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் கூடுதலாக ஒரு ஆறினை வழங்கியுள்ளேன். முயற்சி செய்யுங்கள் மாணவர்களே. அங்கு சக பறந்த, நிலைமொழி அங்கு, வருமொழி பறந்த. இப்போ இணைத்து எழுதும்போது பறந்த என்ற வருமொழியின் முதல் எழுத்து பகரத்தில் இருப்பதால் அங்கு பறந்த என்று எழுத வேண்டும். சரியா? இந்த உதாரணங்களை மேலும் பாடநூலில் உள்ள எடுத்துக்காட்டுகளை வைத்து கீழுள்ள பயிற்சிகளை செய்யவும். நன்றி மாணவர்களே.